தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தாலுகாவிற்குட்பட்ட குலசேகரன்பட்டினம் பகுதியில் அனுகூலபுரம் என்ற ஊர் உள்ளது. அந்த ஊரில் 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் மக்கள் குடியிருந்து வருகிறார்கள். 3.5 ஆண்டு காலமாக பயன்படுத்தி வந்த பொது பாதையை சமீப காலத்தில் தொழிலதிபர்கள் ஜான்சன், ஜோசப், செல்வம் ஆகிய மூன்று பேர்கள் சேர்ந்து பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பொது பாதையை தற்காலிகமான ரெடிமேட் சிமெண்ட் சுவரை அடைத்து பாதையை புழங்க விடாமல் தடுத்து வருகிறார்கள். இது சம்பந்தமாக இன்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் அடைக்கப்பட்ட பாதையை திறந்துவிடப்பட வேண்டும், பொதுமக்கள் பயன்பாட்டு பாதையை தொடர்ந்து பயன்படுத்துவதற்குண்டான வழிவகை செய்திட வேண்டும், அதற்கான அந்த பாதை அடைக்கப்பட்ட பாதையை மீட்டெடுப்பதற்கான ஒரு உத்தரவினை நீங்க வருவாய்த்துறையினருக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையை இன்று வைத்துள்ளோம். தமிழ் மாநில மணிமக்கள் இயக்கம் நிறுவனர் வக்கீல் சொடலைமணி.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். தற்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் உடன்குடி ஊராட்சி, அதில் உள்ள குலசேகரப்பட்டினம். இந்த குலசேகரப்பட்டினம் வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஊர். உலக புகழ்பெற்ற தசரா திருவிழா நடக்கின்ற இடம். அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த குலசேகரப்பட்டினத்திலிருந்து மணப்பாடு செல்கின்ற அந்த சாலையில தான் நான் நின்றுட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சேர்ந்த ஒரு ஆலயம் இருக்கிறது. இந்த இடத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலபுரம். அனுகூலபுரம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1938ஆம் வருடத்துல கட்டப்பட்ட ஒரு CSI தேவாலயம் உள்ளது. இதுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தோட பட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 சென்ட் இடம் இருக்குது. ஸோ அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அன்றைய நாட்கள்ல திருநெல்வேலி திருமண்டலம் ஒன்றாக இருக்கும் பொழுது சர்ச் டெடிகேட் பண்ணி எழுதி கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய டாக்குமெண்ட்லாம் நான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், நான் அதில் பதிவிட்டிருக்கேன். தற்பொழுது இதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த இடம் வந்து வலது இடது புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலி இடமா இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வலது புறம் இப்போ நீங்க பாக்குறீங்க பாருங்க, இது வந்து காலி இடமா இருக்குது. இந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தோட இடம் தான். ஆனால் அதுல என்ன பண்றாங்க, மக்கள் வந்து அதுக்கு பின்னால நிறைய வீடுகள் இருக்காங்க, அதை புழங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால என்ன பண்றாங்க, சர்ச்சில் இருந்து அதை அப்படி விட்டுறாங்க. காலப்போக்கில் என்ன பண்றாங்கன்னா, இந்த 2025-26ஆம் வருடத்துல இந்த அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் சார்பாக என்ன பண்றாங்க, உடன்குடி ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து ஒரு ஃபேவர் பிளாக் என்ன பண்ணியிருக்காங்க, போட்டிருக்காங்க.
போட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அதை வந்து மக்கள் வந்து தற்பொழுதும் பயன்படுத்திட்டு வராங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சு இருக்கிறதுக்கு வலது புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பராமரித்து என்ன பண்ணியிருக்காங்க, அதில் வந்து இந்த ஆசனங்கள் நடத்துவதற்கு ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்த வாங்கி சர்ச்சுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு இடையில தான் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சோட இடம் தான். ஸோ அதில் என்ன பண்ணியிருக்காங்க, காம்பவுண்ட் வால் மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரெடிமேடு காங்கிரீட் பிளாக்ஸ் வச்சு என்ன பண்ணிருக்காங்க, அடைச்சி சர்ச்சோடைய இடமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. தற்பொழுது தான் சிலரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, இந்த வலதுபுறத்தில் இருக்கிற இந்த இடத்தை போல இடதுபுறத்துல என்ன பண்ணணும், ஏற்கனவே காட்டணும் இல்லையா, இந்த இடத்தை என்ன பண்ணணும், திறந்து விட வேண்டும், பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு திறந்து விட வேண்டும் என்று கலெக்டர் மற்றும் அரசு அதிகாரிகள்கிட்ட மனு கொடுத்து தொடர்ந்து என்ன பண்றாங்க, அந்த இடத்தை எடுத்துக்கொள்வதற்காக முயற்சி செய்கிறார்கள். தற்பொழுது இந்த அனுகூலபுரம் சபையை சேர்ந்த ஒரு அன்பு சகோதரர் நம்மோடு இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்தின் பூர்வீகம் குறித்தும் தற்பொழுது அவர்கள் எதிர்கொண்டிருக்கின்ற அந்த பிரச்சனைகளை குறித்தும் நம்மிடத்தில் பகிர்ந்து கொள்வார்கள். உங்க பேர் என்ன?
என் பேர் செல்வன்.
இந்த சர்ச்சோட பேரு?
பரிசுத்த மத்தியாவின் ஆலயம், அனுகூலபுரம்.
ஊர் பேரு? சரி, இந்த ஆலயம் எப்ப கட்டப்பட்டது?
பிரதிஷ்டை பண்ண தேதி வந்து 14/2/1938 அப்படின்னு பிரதிஷ்டை பத்திரம் இருக்குது.
சரி,
இது எங்களோட பழைய டாக்குமெண்ட்டில் வந்து 7 சென்ட் அப்படின்ட்டு இருக்குது.
அந்த சர்ச்சு அமைந்திருக்குது வந்து எத்தனை சென்ட் அமைஞ்சிருக்கு?
சர்ச் பில்டிங் இருக்கிறது வந்து 2 சென்டில் இருக்குது.
சரி சரி. வலது புற இடது புறமா மீதி நிலைமை இருக்கு.
ஆமாம், மீதி எங்களுக்கு பின்பக்கமும் 2 பக்கமும் இடம் வந்து காலி இடமா இருக்குது. இது நாள் வரைக்கும் எங்கள் புழக்கத்துலேயே அது இருக்குது.
சரி, இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, அதை பொதுமக்களோட பயன்பாட்டுக்காக எடுத்துருக்காங்க.
அதாவது முதல்ல வந்து 2 பக்கமும் திறந்து இருந்துச்சு.
சரி,
நாங்களும் எங்களுடைய குருத்தோலை ஞாயிறு பவனிக்காகவும் கேரள் ரவுண்டு அந்த மாதிரியான கிறிஸ்மஸ் காலங்களில் மற்ற நிகழ்ச்சிகளுக்காக அந்த இடங்கள் வந்து திறந்தே நாங்கள் வச்சுருந்தோம். முந்தின நாட்களில் வந்து அதிகமாக நடந்து போவாங்க, சைக்கிளில் போவாங்க.
சரி, அதை பாதையா பயன்படுத்துவாங்க.
ஆமாம், பின்னாடி ஒரு ஒரு முந்தின நாட்களில் வந்து ஒரு 4-5 வீடு இருந்தது.
அதுக்கு பின்னால இருக்க வீட்டு மக்கள் அப்படின்னா.
இப்போ தற்சமயம் ஒரு 10 வீடு இருக்குது.
சரி
அவங்க வந்து எங்களோட சர்ச்சு இடத்த நடைபாதையாக போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி,
நாங்கள் அதுக்கு எந்த இடையூறும் பண்ணலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ வந்து நத்தத்தில் வந்து 2 சென்ட்டுன்னு பதிவாகி இருக்கிறதுனால 2 சென்ட்டு தான், 7 சென்ட்டு நிலம் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ஆனா ஈஸியில வந்து 7 சென்ட் தெரியுது. ஈஸி போட்டு பார்த்தது தெரியுது.
எங்களுக்கு ஈசியில் 7 சென்ட் இருக்குது. எங்களுடைய பழைய பட்டா கூட்டு பட்டாவில் சர்ச்சோட பேர் இருக்குது.
சரி
மற்றபடி பிரதிஷ்ட பத்திரத்தில் வந்து 7 சென்ட் எங்களுக்கு. வழிபாட்டு தலம் 2 பக்கமும் ஆட்கள் புழங்கக்கூடாது, ஒரு சைடு மட்டும் போயிட்டு வந்து இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் அதை வந்து ஒரு சைடு வந்து எங்களோட உபயோகத்துக்காக நாங்கள் அதை எங்கள் இடத்த தான், சர்ச் இடம், மற்றது சர்ச் இடத்த தான் நாங்கள் அடைச்சி வச்சுருக்கோம்.
இப்போ என்ன உங்களுடைய கோரிக்கை என்ன? இப்போ வந்து மாவட்ட ஆட்சியருக்கு என்ன கோரிக்கை கொடுக்குறீங்க?
இப்போது நாங்கள் வந்து எங்கள் சர்ச்சு வந்து ரொம்ப பழமையான ஒரு சர்ச்சு.
சரி, இங்க எத்தனை குடும்பங்கள் இங்க?
அதை வந்து இங்கே வந்து ஒரு 20 குடும்பம் நாங்கள் இருக்கிறோம்.
சரி
எல்லாமே பிழைப்புக்காக வெளியூரில் இருக்கிறாங்க.
சரி
உள்ளூரில் ஒரு 5-6 குடும்பம் இருக்கிறாங்க.
சரி
இதை வந்து நாங்கள் இப்போ வந்து வருஷங்கள் கடந்துட்டு ரொம்ப டேமேஜ் ஆகிற சூழ்நிலையில் இருக்குது. அதனால் நாங்கள் இதை வந்து புனரமைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோம்.
சரி
அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து எங்களுக்கு வந்து இந்த அடங்கலில் வந்து 2 சென்ட்டுன்னு யூடிஆரில் தப்பாக பதிவாகிருக்குது.
சரி.
அதுக்காக வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம்.
பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க. இந்த
உடன்குடி ஊராட்சி ஒன்றியம் அவங்களோட பிடிஓ மற்றும் குலசேகரப்பட்டினம் ஊராட்சி அவங்க கண்ட்ரோலில் இருக்குது.
வீடியோ என்ன கண்ட்ரோல் இருக்கு. அமைச்சர் பெருமகனாருடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்றோம். அமைச்சர்கிட்ட நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்கக்கிட்ட வந்து எங்களுடைய பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அவங்க பார்த்து எங்களுக்கு வந்து இந்த ஆலயத்தை நாங்கள் புதுசாக கட்டுறதுக்கு அவங்க அதுக்குண்டான எங்கள் ரெக்கார்டு படி அவங்க ஒரு 7 சென்ட் நிலம் எங்களுக்கு இருக்கிறத அவங்க கிளியர் பண்ணி தந்தால் நாங்கள் அதை வந்து எங்கள் சர்ச்சு கட்டுறதுக்கு அது எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
உறுதிப்படுத்திருந்தா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான மக்கள் தான் இங்க இருக்காங்க. ஸோ எனவே இந்த பரிசுத்த மத்தியாவின் ஆலயத்திலிருந்து அனுகூலபுரம் திருச்சபையிலிருந்து பார்த்தீங்கன்னா அனைத்து அதிகாரிகளுக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸ்லையும் இங்க இருக்கின்ற ஆயர் அவர்களுடைய தலைமையில என்ன பண்ணிருக்காங்க, பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் எந்த தீர்வும் வரவில்லை. எனவே என்ன பண்றாங்க, எதிர்த்தரப்பினர் மீடியால என்ன பண்றாங்க, இதை வந்து உடனடியாக என்ன பண்ணுவோம், அதாவது இந்த சர்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி 7 சென்ட் நிலம் வந்து இருக்குது. அது வந்து டாக்குமெண்ட்ல இருக்குது. ஆனா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா 2 சென்ட் இடம் மட்டும்தான், இந்த சர்ச்சோட இடம் மட்டும்தான் உங்களுக்கு சொந்தமானது, மற்ற இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பப்ளிக் பிளேஸ், அதாவது பொது இடம், அதை வந்து நீங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுறீங்கன்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக இங்க வந்து பார்க்கும் பொழுது எல்லா தரவுகளும் எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸும் 7 சென்ட் இடம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்குது. ஸோ எனவே நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக இந்த சபை மக்களுக்கு நாம் துணையாக நிற்கின்றோம். நமது இடம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் நமது கையை விட்டு சென்று விடக்கூடாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் வந்து ஒரு செண்டு நிலம் மட்டும் இல்லை, ஒரு குண்டுமணி நிலமானாலும் அது நமது திருமண்டலத்திலிருந்து எக்காரணத்தை கொண்டு அநியாயமாக வெளியில செல்லக்கூடாது. எனவே இதை வந்து நாம் அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த வீடியோ மூலமாகவும் நமது திருச்செந்தூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய கவனத்திற்கு நாங்கள் இதை எடுத்து செல்கிறோம். ஏன்னா எதிர் தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து ஒரு தனியார் 3 நபர்கள் வந்து ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் நிச்சயமாக அது முற்றிலும் பொய்யான ஒரு தகவல். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1938ஆம் வருடத்திலிருந்து இங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆலய ஆராதனை முறைப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா மிக நல்லவர்கள், யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாதையை பயன்பாட்டுக்கு அனுமதித்திருக்கிறார்கள். ஆனா பார்த்தீங்கன்னா தற்பொழுது அந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா நமது ஆலயத்தின் நிலம்தான் அப்படிங்கிறத நம்ம நிரூபித்து மீண்டுமாக ஆலயத்தின் சொத்து பட்டியல் அதை சேர்க்கணும். அதுபோல இந்த வலது பக்கம் உள்ள அந்த நிலத்தையும் அவங்க என்ன பண்றாங்க, எடுக்கிறதுக்கு முயற்சி செய்றாங்க. இதற்கு வந்து நிச்சயமாக அரசு நிர்வாகம் அனுமதி கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம அடுத்தவர் நிலத்தை நம்ம அபகரிக்க நினைக்கல. அதே நேரத்துல நம்முடைய நிலம் வந்து நிச்சயமாக நமக்கு சொந்தமானது, அதை விட்டு கொடுக்க கூடாது. எனவே அமைச்சர் பெருமகனார் அவர்கள் இதை தயவு செய்து உடனடியாக கருத்தில் கொண்டு அதன் மூலமாக நீதி நேர்மை தவறாத ஒரு அரசு என்பதை நிரூபிக்கும்படியாகவும் சபை மக்கள் சார்பாகவும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் சார்பாகவும் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து திருமண்டல ஆலயத்தின் சொத்து. எனவே இது தனிநபர்கள் யாரும் இங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் கொள்ள முடியாது. அதுபோல தனியார் இடமாகவும் இதை நம்ம கருத முடியாது. ஆலயத்தின் சொத்து, அதாவது கோயில் சொத்து வந்து குலநாசம்னு சொல்லுவாங்க. எனவே கோயில் சொத்தை வந்து நிச்சயமாக கோயிலுக்கே வழங்கும்படியாக அனைவரும் நடவடிக்கை எடுக்கும்படியாகவும் அரசு அதிகாரிகளும் அதுபோல ஆட்சியாளர்களும் இதற்கு துணை நிற்கும்படியாக திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.